அனைவருக்கும் வணக்கம். கடைசி பதிவுல என்ன பார்த்தோங்கிறத சுருக்கமா பார்த்துடலாம். மாதா சத்தியவதி பீஷ்மரை சந்திச்சு பீஷ்மர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. என்ன வேண்டுகோள்னா, விசித்திர வீரியன் இறந்து போனதால அவனோட மனைவிகளோட நீ கூடி அவங்களுக்கு புத்திர பேரை வழங்கணும். அது மட்டும் இல்லாம நீயே அரசனா பட்டம் சூட்டிக்கிட்டு இந்த அஸ்தினாபுர அரியணையில அமர்ந்து ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதை கேட்ட பீஷ்மர், நான் ஏற்கனவே அரியணைய தியாகம் பண்ணிட்டேன், அது மட்டும் இல்லாம என்னோட தந்தைக்காக வாழ்நாள் முழுக்க நான் பெண் சுகம் இல்லாம பிரம்மச்சரியாவே வாழ்வேன், புத்திரர்களையும் உண்டு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்திருக்கேன், சத்தியம் செய்திருக்கேன். என்னால அந்த சபதத்தையும் சத்தியத்தையும் மீற முடியாது. சந்தனு மகாராஜாவோட வம்சம் தழைக்கிறதுக்கு என்னால உதவ முடியாதே தவிர என்னால அதுக்கு ஒரு உபாயம் சொல்ல முடியும், வழி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது வரைக்கும் முந்தைய பதிவுல பார்த்தோம். அடுத்து என்ன நடந்தது, பீஷ்மர் சொன்ன வழி என்ன அப்படிங்கிறத இதுக்கப்புறம் பார்க்கலாம். முன்னொரு காலத்துல கார்த்தவீரிய அர்ஜுனன் அப்படிங்கிற சத்திரிய அரசன் பரசுராமரோட தந்தைய வதம் செய்திடுறான். இதனால கோபமுற்ற பரசுராமர் தன்னுடைய கோடாலியால கார்த்தவீரிய அர்ஜுனனோட ஆயிரம் கைகளையும் அறுத்து அவனை வதம் செய்யறாரு. அப்படி கார்த்தவீரிய அர்ஜுனனை கொன்ன பிறகும் அவரோட கோபம் குறையல. ஒரு ரதத்தை எடுத்துக்கிட்டு தன்னுடைய தனுச கையில ஏந்திக்கிட்டு இந்த உலகத்தில் இருக்க அத்தனை சத்திரிய அரசர்களையும் வேரோட அழிக்க போறேன்னு சபதம் எடுத்துக்கிட்டு அந்த பரசுராமர் உலகத்தையே வலம் வர்றாரு. அப்படி வலம் வரும்போது எதிர்படுற ஒவ்வொரு சத்திரிய அரசனையும் அவரு வதம் செய்யறாரு. இப்படி வட்டமான இந்த உலகத்தை ஒரு முறை இருமுறை இல்ல, அவரு இருபத்தி ஒரு முறை வலம் வந்து இருபத்தோரு முறையும் கண்ணில் தென்பட்ட அத்தனை சத்திரிய அரசர்களையும் வதம் செய்யறாரு. ஒரு கட்டத்துல பூமியில ஒரு சத்திரிய அரசர் கூட இல்ல அப்படிங்கிற நிலை உருவாகுது. அப்போ சத்திரிய வம்சம் இல்லைன்னா, மக்களை பாதுகாக்கிற அரசர்கள் இல்லைன்னா இந்த உலகம் என்ன ஆகும் அப்படின்னு நினைச்ச அந்த சத்திரிய ஸ்திரீகள், அதாவது சத்திரிய குலத்தில் பிறந்த ராஜகுலத்தில் பிறந்த அந்த பெண்கள் ஒரு முடிவெடுக்கிறாங்க. அது என்ன முடிவு அப்படின்னா, உலக நன்மைக்காக சத்திரியர்கள் மீண்டும் உருவாவது அவசியம் அப்படின்னு நினைச்ச அந்த ராஜ குடும்பத்து பெண்கள் கல்வியில் கரைகண்ட வேதங்களில் நிபுணர்களாக விளங்கும் பிராமணர்களோடு சேர்ந்து, அதாவது கூடி புத்திர பேரை பெற்றுக்கொண்டனர். அந்தந்த தேசத்துல இருந்த அனைத்து ராஜகுல பெண்களும் அந்தந்த தேசத்தில் இருந்த பிராமணர்களோடு கூடி புத்திர பேரை பெற்று அதன் மூலமா தான் இந்த சத்திரிய வம்சமே மீண்டும் உருவாச்சு. இந்த பூமியில் இருக்க அத்தனை சத்திரியர்களும் இவ்வாறு தான் உருவானாங்க. ஆக நம்மளும் இதே போல கல்வியில் கரை கண்ட வேதங்களில் வல்லவர்களாக திகழும் ஏதாவது ஒரு பிராமணரை தேர்ந்தெடுத்து அவர் மூலமா ஒரு புத்திரனை பெற்று சந்தன மகாராஜாவோட வம்சத்தை தழைக்க செய்யலாம் அப்படின்னு சொல்லி சத்தியவதிக்கு ஒரு யோசனையை சொல்றாரு, ஒரு வழியை காண்பிக்கிறாரு. சத்தியவதி அதை யோசிச்சு பாக்குறாங்க.
அதுக்குள்ளேயே பீஷ்மர் மேலும் இது தொடர்பான ஒரு இதிகாச கதையையும் சொல்றாரு. அதாவது சத்தியவதிக்கு அந்த இதிகாச கதையை சொல்ல போறாரு. அந்த இதிகாச கதை என்னன்னா, ஒரு காலத்துல உசத்தியர் அப்படிங்கிற ஒரு முனிவர் வாழ்றாரு. இந்த முனிவர் வேதங்கள்ல மிகச் சிறந்தவர். ஒழுக்கத்திலையும் கல்வியிலையும் கேள்விகள்லையும் சிறப்புற்று விளங்கின இந்த உசத்தியருக்கு ஒரு மனைவி இருக்கா. அந்த மனைவியோட பேரு மமதை. அந்த மமதை மிகவும் அழகானவள். ஒரு சமயம் உசத்தியரோட கனிஷ்ட சகோதரனான பிரகஸ்பதி அங்க வராரு. அங்க வந்த பிரகஸ்பதி மமதைய பார்த்து மோகமுற்று அதிக காமம் கொண்டவராகி மமதைய நெருங்குறாரு. அதாவது கூடலுக்காக மமதைய நெருங்குறாரு. அப்போ மமதை அதை தடுக்கிறா. தடுத்து என்ன சொல்றா அப்படின்னா, நான் ஏற்கனவே உங்களுடைய சகோதரனோட கர்ப்பத்தை என்னுடைய வயிற்றுல தரிச்சிருக்கேன். உள்ள ஒரு சிசு வளர்ந்துட்டு இருக்கு. அந்த சிசு சாதாரண சிசு இல்ல, அவன் சிசுவா வயிற்றுல இருக்கும் போதே அனைத்து வேதங்களையும் கற்று ஒரு ரிஷியாவே உள்ள இருக்கான். அதனால நீங்க உங்களுடைய இந்த எண்ணத்தை இப்பவே விட்டுடுங்க, உங்க மனசை கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ எடுத்து சொல்றா மமதை. ஆனா காமம் தலைக்கேறி போன பிரகஸ்பதி அவளுடைய எந்த வார்த்தையும் கேட்காம விருப்பமே இல்லாம இருந்த மமதையோடு வலுக்கட்டாயமா புணர்ச்சியில ஈடுபடுறாரு. அப்படி அவர் புணர்ச்சியில ஈடுபடுறத உள்ள இருந்த சிசு, அதாவது கருவறையில இருந்த சிசு உணர்ந்து கொள்ளுது. உணர்ந்துகிட்டு, பிதாவே தயவு செஞ்சு இந்த புணர்ச்சியை நிறுத்துங்க, ஏற்கனவே உள்ள கர்ப்பத்துல நான் இருக்கேன், இன்னொரு இன்னொருத்தருக்கு இந்த கர்ப்பத்துல இடம் இல்ல, உங்களுடைய வீரியம் நிச்சயமா வீணா போகாது, தயவு செஞ்சு இந்த புணர்ச்சியை நிறுத்துங்க, எனக்கு உபத்திரவம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பாக்குது. அந்த சிசுவோட சொல்லும் அந்த பிரகஸ்பதிக்கு காதுல ஏறல. அவரு தொடர்ந்து புணர்ச்சியில ஈடுபடுறாரு. அவரு தன்னோட வீரியத்தை விடுற சமயமா பார்த்து கர்ப்பத்துல இருந்த அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, அந்த வீரியம் உள்ள வர வழிய தன்னுடைய காலால தடுத்துடுது. இதனால உள்ள வந்த வீரியமானது மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டு பூமியில கீழே விழுந்துருது. இத பார்த்து கோபம் அடைஞ்ச பிரகஸ்பதி, என்னுடைய வீரியத்தையே நீ தடுக்கிறியா அப்படின்னு சொல்லி கோபப்பட்டு உள்ள இருக்க குழந்தைக்கு நீ இருளை அடைவாய் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுத்துறாரு. சிசுவா இருக்கும் போதே அத்தனை வேதங்களையும் கத்துக்கிட்டு சிறந்த ரிஷியா இருந்த அந்த குழந்தை பிரகஸ்பதியோட சாபத்தால பிறக்கும் போதே குருடனா பிறக்கிறான். இந்த குழந்தைக்கு தீர்க்கதமஸ் அப்படிங்கிற ஒரு பேர் வைக்கிறாங்க. இந்த தீர்க்கதமஸ் ஞானத்துல தன்னுடைய தந்தையான உசத்தியரை விட உயர்ந்தவனா விளங்குறான். ஏன் பிரகஸ்பதியை விட சிறந்த புத்தி உள்ளவனா விளங்குறான். கருவிலேயே வேதங்களை எல்லாத்தையும் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதால சீக்கிரமாவே புகழ் பெற்று விளங்குறான் இந்த உலகத்துல. இப்படிப்பட்ட தீர்க்கதமஸோட கதைய நாளைய பதிவுல மீண்டும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.